பொறியாளர் சுந்தரராஜன், வணக்கம். இந்த வயநாட்டில் நடந்திருக்கக்கூடிய இந்த நிலச்சரிவு, இந்த பெருந்துயரத்தை தடுத்திருக்க முடியுமா, தவிர்த்திருக்க முடியுமா? நான் கேட்பது அரசியல் சார்ந்த கேள்வியா இல்லாம அறிவியல் ரீதியான கேள்வியாவும் உங்ககிட்ட சேர்ந்து வைக்கிறேன்.
அதாவது நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நான் விஷயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். வயநாடில் ஏற்பட்டுள்ள துயரம் மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட பேரிடர். It's man-made disaster. அப்போ மேன்மேட் டிசாஸ்டர்னா நிச்சயமாக நாம் தடுத்திருக்க முடியும், தவிர்த்திருக்க முடியும். குறைந்தபட்சம் உயிரிழப்பையாவது நாம் வந்து தவிர்த்திருக்க முடியும், தடுத்திருக்க முடியும். குறைந்தபட்சம் அது. நிலச்சரிவை தடுக்க முடியுமா முடியாதா என்பது நீண்ட காலத்துக்கான ஒரு திட்டம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு உயிரிழப்பையாவது தடுத்திருக்க முடியும். பொதுவாக வந்து ஒரு நிலச்சரிவு ஏற்படுவதற்கு பல்வேறு காரணிகள் வந்து இருக்கு. ஒன்று வந்து ஜியாலஜிக்கல் காரணம் ரீசன்ஸ், அதாவது புவியியல் சார்ந்த காரணங்கள். ரெண்டாவது மார்பாலஜிக்கல் காரணங்கள், உருவகம் சார்ந்த காரணங்கள். அப்புறம் நிலநடுக்கம், திடீர் திடீர் மழைப்பொழிவு, பனிமலை உருகுவது, மனித செயல்பாடுகள், இவையெல்லாம் ஒவ்வொரு காரணியாக நாம் வந்து எடுத்துக்கொண்டே போகலாம். அது நிலச்சரிவுக்கு முக்கியமான காரணங்கள். ஆனால் வயநாட்டில் ஏற்பட்டுள்ளது நிச்சயமாக மனித செயல்பாடுகளால் ஏற்பட்ட நிலச்சரிவு தான் என்பதை, it's an induced disaster, மனிதர்களால் உந்தப்பட்ட பேரிடர் என்பதை நிச்சயமாக நம்மால் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க வந்து இமயமலைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. இமயமலை வந்து யங் மவுண்டன்ஸ், அதாவது சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய மலை தான் இமயமலை. அது கண்டங்கள் பிரிந்து ஒன்றோடு மோதும் பொழுது உருவானதுதான் இமயமலை. ஆனா மேற்கு மலை இருக்குல்ல, அது வந்து உலகத்தின் பழமையான மலைகள். எந்த அளவுக்கு பழமையான மலைன்னா, உலகத்தில் உயிர்கள் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றிய மலை வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. அதாவது மனிதர்கள் அல்ல, உயிர்கள் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றிய மலை வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. ப்ரீ கம்பேரியன் எரா அப்படின்னு சொல்றாங்க. அந்த மலைகள் தோன்றிய காலத்தை ப்ரீ கம்பேரியன் எரா என்று சொல்கிறார்கள். அப்படின்னா உயிர்கள் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றிய மலை என்பதால் அவ கடின பாறைகள் கொண்டவை. இமயமலை வந்து இலகுவான பாறைகள், அதாவது சாஃப்ட் ராக்ஸ். மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ஹார்ட் ராக்ஸ். அப்படிப்பட்ட ஒரு ஹார்ட் ராக்ஸ் கொண்ட பகுதியில் வந்து நிலச்சரிவு ஏற்படுவது என்பது மிக மிக அரிதாக தான் இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய செயல்பாடுகள், நம்ம டனல் போடுறோம், டேம் கட்டுறோம், ரோடு போடுறோம், ரிசார்ட் கட்டுறோம், வீடு கட்டுறோம், இன்னும் கண்டபடியெல்லாம் கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கட்டுறோம். இவையெல்லாம் காடுகளையும் மரங்களையும் வெட்டி உருவாக்கப்பட்ட நிலப்பரப்பில் சாயில் என்ன ஆகும்னா ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். அந்த பாறைகள் என்ன ரொம்ப இலகுவாயிரும். அப்ப என்ன பண்ருக்கு, அது வந்து அந்த நிலப்பரப்பு வந்து வெயிட் பண்ணிருக்கு. எது வெயிட் பண்ணுது? ஒரு மிகப்பெரிய மழைப்பொழிவு வரணும்னு சொல்லி வெயிட் பண்ணுது. அப்ப அந்த மிகப்பெரிய மழைப்பொழிவு வரும்பொழுது நிலம் தயாரா இருக்கு நிலச்சரிவு ஏற்படுவதற்கு. மழை பெய்யும் பொழுது மிகப்பெரிய நிலச்சரிவு வந்து ஏற்படுது. ஒரு ஆய்வு வந்து சொல்லுது, மேற்கு தொடர்ச்சி மலை குறிப்பாக வயநாடு பகுதியில், அதுவும் குறிப்பாக இந்த வைத்திரி தாலுகாவில், இன்றைக்கு இந்த 4 ஊர்கள் நம்ம சொல்றோம்ல, சூரமலை, இந்த 4 ஊர்கள் வந்து வைத்திரிங்கிற தாலுகாவை சேர்ந்த ஊர்கள். இந்த வைத்திரி தாலுகாவில் கிட்டத்தட்ட 90% நிலச்சரிவுகள் 30 டிகிரி இன்க்ளேஷனாக நடந்திருக்குன்னு சொல்லுது. அப்ப மலைச்சரிவு வந்து 30 டிகிரி இன்க்ளேஷன் நடந்துச்சுன்னா நிச்சயமாக மனித செயல்பாடுகள் தான் காரணம் என்பதை நம்மால் வந்து சொல்ல முடியும். 30 டிகிரி இன்க்ளினேஷன்ல ஒரு விஷயத்தை நீங்க தோண்டி மரத்தை வெட்டி சமன்படுத்தி நீங்க ரெசார்ட் கட்டிங்கன்னா அங்க நிலச்சரிவு ஏற்படத்தான் வந்து செய்யும். அதை வந்து நீங்க வந்து அதை தான் நாங்கள் சொல்றோம், இந்த பேரிடர் என்பது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட நிகழ்த்தப்பட்ட பெரும் துயர், பெரும் பேரிடர் என்பதை நாங்கள் திட்டவட்டமாக சொல்கிறோம். இன்னொரு பக்கம் கேரளாவின் மழைப்பொழிவு என்பது 3000 மில்லிமீட்டர் மழை பெய்யும், வருடாந்திர மழைப்பொழிவு ஆனுவல் ஆவரேஜ். இந்த 3000 மில்லிமீட்டர் மழை எப்போ பெய்யும்னா மே கடைசியில் ஆரம்பிச்சு செப்டம்பர் கடைசி அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் பெய்யும் இந்த 3000 மில்லிமீட்டர் மழை. ஆனா இப்ப காலநிலை மாற்றம் என்ன பண்ணுதுன்னா 2018 என்ன பண்ணுச்சுன்னா 1500 மில்லிமீட்டர் மழையை 10 நாள்ல பெய்ய வச்சுது. இப்ப என்ன பண்ணிருக்குன்னா கிட்டத்தட்ட 100 சென்டிமீட்டர், அதாவது 1000 மில்லிமீட்டர் மழையை 5 நாட்கள்ல பெய்ய வச்சிருக்கு. இது நம்ம சொல்றோம் கிளைமேட் சேஞ்ச் ஒரு முக்கியமான காரணம் என்றால், ஆனா கிளைமேட் சேஞ்சுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்க முடியாது. மழை பொழிவு ஏற்பட்டாலும் நிலச்சரிவு ஏற்படாமல் தடுத்திருக்க முடியும், நிச்சயமாக நாம் செயல்பட்டிருக்க முடியும், பல்வேறு விஷயம் நாம் செய்திருக்க முடியும். இந்த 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 30 டிகிரி இன்க்ளேஷன் தான் 90% ஆஃப் லேண்ட்ஸ்லைட்ஸ் நடந்திருக்குன்னு சொல்ற ஒரே ஒரு ப்ரூஃப் போதும், இது நிச்சயமாக மனிதர்களால் உந்தப்பட்ட நடுக்கம் என்று. கேரளாவோட மழையை வந்து நம்ம 6 வகையா பிரிக்கிறாங்க. பொதுவாக ஒவ்வொரு காலகட்டத்தில் பெய்யக்கூடிய மழைக்கு ஒரு பெயர் வச்சிருக்காங்க. அந்த அந்த 6 வகையான மழையும் இந்த வயநாட்டில் வந்து பெய்யும். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா காலநிலை மாற்றத்தினால இந்த 6 மழை பெய்யக்கூடிய காலகட்டங்கள்ல அளவுகோல்ல கடுமையான மாற்றம் ஏற்பட்டு குறைவான மழை பெய்கின்ற நாட்கள் குறைந்து போய் மிதமானது முதல் கனமானது, கனமானது முதல் தீவிர கனமான மழை பெய்யக்கூடிய நாட்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. அதாவது மினிமம் ரெயின்ஃபால் டேஸ் வந்து குறைஞ்சு எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் டேஸ் வந்து கூடியிருக்கு. இதெல்லாம் அறிவியல் பூர்வமாக வருகின்ற தரவுகள் தான். ஸோ அப்போ வந்து நாம் வந்து ரொம்ப ரொம்ப திட்டமிட்டு செயல்படுத்தியிருந்தால் நாம் நிலச்சரிவை தடுத்திருக்க முடியுமோ இல்லையோ, குறைந்தபட்சம் உயிரிழப்புகளை நிச்சயமாக தடுத்திருக்க முடியும். இது மனிதர்கள் செய்த பெரும்பிழை, அரசுகள் செய்த பெரும்பிழை.
சுந்தர், நீங்க திரும்ப திரும்ப மனிதர்கள் செய்த தவறுகள் அப்படின்னு நீங்க இதை குறிப்பிடுறீங்க. அந்த இடத்துல இருந்தே நான் இந்த கேள்வியை வைக்கிறேனே. இப்ப கேரளா வந்து ஒன்று டூரிசம் சார்ந்தும் மலைப்பகுதிகளில் உள்ள விவசாயங்கள் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு மாநிலம். அது மட்டும்தான் அந்த மாநிலத்துடைய பெரிய பொருளாதாரமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் அவர்களுக்கு பொருளாதாரம் ஈட்ட வளர்ச்சி இது எல்லாமே அங்க தேவையும் படுது. இன்னொரு பக்கம் இப்ப வயநாடே எடுத்துப்போமே, முன்பை விட இப்பதான் அது டூரிசத்துல அதிகமாக முன்ன இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. பட் அங்க கேரளாவிலே பெரிய பகுதிகள் நிறைய இருக்கு. ஆனா இது ரீசெண்டா க்ரோத் ஆயிட்டு வர்ற ஒரு டூரிசம் ஸ்பாட்டுன்னு கூட சொல்லலாம். அப்ப இந்த பகுதியை அவர்கள் எப்படி மேன்மேட், நீங்க சொல்ற மாதிரி எப்படி உந்தி அதை மாற்றி இருக்கிறார்கள், அது எப்படி இருந்திருக்கணும், எதனால இது நடந்துச்சு, இதுவும் முக்கியம்னு ஒரு பார்வை இருக்குல்ல அந்த மாநிலத்துக்கு.
நிச்சயமாக, அதாவது இப்ப நீங்க எடுத்துக்கோங்க, நீங்க ஒரு டேட்டா எடுத்து பாருங்க. வயநாடு பகுதியில ரிசார்ட் ஆரம்பிச்சிருக்கவங்க எவ்வளவு பேர் கேரளாவை சேர்ந்தவர்கள், எவ்வளவு பேர் கேரளாவை சேராதவர்கள், நீங்க டேட்டா எடுத்து பாருங்க. நீங்க அதுவே உங்களுக்கு வந்து பதில் சொல்லணும். நீங்க எவ்வளவு மக்கள் கேரளாவை சேர்ந்த மக்கள் ரிசார்ட் ஆரம்பிச்சிருக்காங்க, கேரளாவை சாராத பிற மாநிலங்களை சேர்ந்தவர்கள் அங்க போய் எவ்வளவு பேர் ரிசார்ட் ஆரம்பிச்சிருக்காங்க, நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு வந்து பதில் சொல்லும். ஒண்ணு. ரெண்டாவது, ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் தாங்கு திறன் ஒரு திறன் உண்டு. கேரியிங் கெப்பாசிட்டி அப்படின்னு ஒரு திறன் ஒரு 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 இருக்குது. ஸோ வயநாட்டில் இவ்வளவுதான் கேரியிங் கெப்பாசிட்டி ஒரு வரைமுறை இருக்கும். அதை பல மடங்கு தாண்டி போயிடுச்சு வயநாடு. வயநாடு மட்டுமல்ல, இன்னும் பல பகுதிகள். இன்னைக்கு வந்து வயநாட்டில் பெஞ்ச 33 சென்டிமீட்டர் மழை வந்து வால்பாறையிலையும் பெஞ்சிருக்கு. 38 சென்டிமீட்டர் மழை வந்து நேற்று பதிவாயிருக்கு. என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, வால்பாறையில் வந்து நிறைய காடுகளும் நிறைய தேயிலை தோட்டமும் இன்னும் கொஞ்சம் அங்கே இருக்குது. தேயிலை தோட்டமும் காடும் என்ன பண்ணும்னா மண்ணை பிடிச்சிக்கும், இருக பிடிச்சிக்கும், அது வந்து நிலச்சரிவு வந்து ஏற்படுத்தாது. ஆனா அங்க வயநாட்டுல நிறைய காஃபி எஸ்டேட்ஸ் இருந்து அந்த காஃபி எஸ்டேட்ஸை அழிச்சு ரெசார்ட் கட்டிய விளைவை தான் இன்னைக்கு வந்து நாம செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அது மூலம் நாம வந்து ரெசார்ட்டே கட்டக்கூடாதுன்னு நான் சொல்றேன். வல்னரபிள் ஹாட்ஸ்பாட்ஸை மார்க் பண்ணணும். எந்தெந்த பகுதியில் வந்து நிலச்சரிவுகள் ஏற்படும் தன்மையுள்ள பகுதியில் மார்க் பண்ணி அந்த பகுதியில் வந்து கட்டிடங்கள் கட்டுவதை தவிர்த்து விட்டு இன்னும் நிலச்சரிவு ஏற்பட முடியாத பகுதிகள் சில இருக்கலாம், அங்கே மட்டும் அதுவும் தாங்குதிறனை கணக்கில் கொண்டு, கேரிங் கெப்பாசிட்டி கணக்கில் கொண்டு நீங்கள் அது போன்ற விஷயங்களை செய்வதுதான் அறிவியல் பூர்வமாக சொன்னாங்க. இன்னும் நான் சேர்த்து சொல்ல விரும்புறேன். 2011ஆம் ஆண்டு அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு மாதவ் காட்கில் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைச்சது. Western Ghats ecology expert panel சொல்லி அறிவிச்சாங்க, WGEEPன்னு. அது வந்து பூவுலக நண்பர்களோ அல்லது மற்ற சுற்றுச்சூழல் அமைப்புகளோ ஏற்படுத்திய அமைப்பு ஆய்வுக்குழு கிடையாது, அரசாங்கம் ஏற்படுத்திய ஆய்வுக்குழு. அந்த அரசாங்கம் ஏற்படுத்திய ஆய்வுக்குழுல ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையையும் எக்கோ சென்சிட்டிவ் ஜோனாக அவர்கள் பார்த்தார்கள். முழுவதுமே எக்கோ சென்சிட்டிவ் ஜோன். அதுல very highly eco sensitive, moderately eco sensitive, less eco sensitive அப்படி மூணு வகையா பிரிச்சாங்க. பிரிச்சுட்டு குறைந்த கூர்திறன் மிக்க பகுதியில் வந்து சில விஷயங்களை அனுமதிக்கலாம், ஒரு மாதிரி மாடரேட்டிலிருந்து சில விஷயங்களை அனுமதிக்கலாம், எக்ஸ்ட்ரீம்லி சென்சிட்டிவ் ஏரியாஸ்குள்ள எதுவுமே போகக்கூடாது அப்படின்னு மூணா பிரிச்சாங்க. So category 1, category 2, category 3. என்ன தெரியுமா விஷயம்? இந்த வைத்திரி தாலுகா இருக்குல்ல, இன்னைக்கு இந்த 4 ஊர்ல நிலச்சரிவு ஏற்பட்டுருக்குல்ல, இந்த வைத்திரி தாலுகா முழுவதும் கேட்டகரி 1ஆக வந்து கிளாசிஃபை பண்ணியிருந்தாங்க. அப்படின்னா நீங்க அந்த பகுதிக்குள்ள போயிருக்கக்கூடாது. விவசாயம் சார்ந்த விஷயங்கள், காடுகள் காடு சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் நீங்க பண்ணிருக்கணும். ஏன்னா கேட்டகரி 1 அப்படின்னா இந்த மோஸ்ட் வல்னரபிள் ஹாட்ஸ்பாட்னு அர்த்தம். அப்ப உங்களுக்கு இந்த மாதவ காட்கில் குழு அறிக்கை தெளிவா சொல்லுது, இந்த பகுதி வந்து கேட்டகரி எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் 1, ஒன்னுனா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா அர்த்தம், 2னா மாடரேட்லி சென்சிட்டிவ் ஏரியா அர்த்தம், 3னா லெஸர் சென்சிட்டிவ் ஏரியான்னு அர்த்தம். சரி, இதை நீங்க கேட்கல. அடுத்து கஸ்தூரிரங்கன் குழு ஒன்று போட்டாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில 37% வந்து ரொம்ப எக்கோ சென்சிட்டிவ் ஜோன், அதை விட்டுட்டு மிச்ச பகுதிக்கெல்லாம் ஒரு வரமுறை கொடுத்தாங்க. அதையும் அரசுகள் கேட்கல.
அதுக்கப்புறம் கேரள அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கஸ்தூரிரங்கன் குழுல இருந்தும் மாதவ் காட்கில் குழுல எடுத்துக்கிட்டு இன்னும் நீர்த்து போய் இன்னமும் டிஸ்டில் இன்னும் பண்ணி இன்னமும் ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு சில விஷயங்கள் வந்து ஒரு அந்த குழு வந்து ஒரு அறிக்கையாக கொடுத்துச்சு. அந்த குழுவின் அறிக்கையை கூட அரசுகள் வந்து செயல்படுத்தவில்லை. அப்ப இது நீங்க எப்படி மனிதர்களால் உந்தப்பட்ட நிலநடுக்கம் இல்லைன்னு சொல்லி சொல்வீங்க? வெஸ்டர்ன் மாதவ் காட்கில் குழு அறிக்கை சொல்லுது Vythiri taluka it's is one category number 1ன்னு சொல்லுது. அங்க போய் நூற்றுக்கணக்கான எஸ்டேட்ஸை நீங்க அலோவ் பண்றீங்க, நூற்றுக்கணக்கான டேம். இப்ப இந்த நடந்துட்டு இருக்க இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட மிக அருகாமையில மிகப்பெரிய டனல் ப்ராஜெக்ட் வந்து பிளான் பண்ணிருக்காங்க. டனல் ப்ராஜெக்ட் ஒண்ணு. நீங்க வந்து அதாவது ஒரு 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 விஷயம் நடக்கும் போது மட்டும்தான் அதை பேசக்கூடாது. விஷயம் நடக்காத போது பேசுவது தான் உண்மையிலே பேரிடர் மேலாண்மை அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. விஷயம் நடந்த பிறகு செய்வது என்பது என்ன முடியுமோ அதான் வந்து நம்ம செய்ய முடியும். இன்னைக்கு நீங்க பாருங்க, எந்த அளவு நம்ம டிசாஸ்டர் ப்ரிப்பேர்ட்னஸ்ல நம்ம வந்து வீக்கா இருக்கோம்னா, அந்த ஒரு ஊரு முண்டகைன்னு நினைக்கிறேன் அந்த ஊர் பேரு, அந்த ஊருக்குள்ள வந்து இன்னைக்கு மதியம் 3 மணி வரைக்கும் ஒரு பேரிடர் மீட்புக்குள்ள வந்து போக முடியல. 3 மணிக்கு போக முடியல. ஏன் தெரியுமா போக முடியல? ஒரு பாலை உடைஞ்சு போச்சு. ஸோ இப்போ அங்கே என்ன நடக்குதுன்னா, வயநாட்டில் மிகப்பெரிய மழைப்பொழிவு பெய்து நிலச்சரிவு ஏற்பட்டுருச்சு. இப்போ நிலச்சரிவு ஏற்பட்ட பிறகும் கடுமையான மழை அங்கே பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ ஐஎம்டி என்ன பண்ணிருக்கணும்? ஐஎம்டி ஏன் வந்து அலர்ட் தரல? ஏன் 50 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் மழை பெய்யுன்னு ஏன் சொல்லல? அப்போ ஐஎம்டி என்ன பண்ணாங்க? சும்மா வெறுமனே ஆரஞ்சு அலர்ட் ரெட் அலர்ட் கொடுக்க தான் வந்து ஐஎம்டியோட வேலை என்ன? ஐஎம்டி வந்து சொல்லிக்கணும், இங்க 2 நாள் 60 சென்டிமீட்டர் மழை பெய்யும், அதற்கு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் ஐஎம்டி வந்து சொல்லியிருக்கணும். சொல்லல. அது வந்து இது வரைக்கும் வந்து தரவுகள் வந்து சொல்லல. அப்ப அந்த தரவுகளை சொல்லியிருந்தால் ஒருவேளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து மக்களை கொஞ்சம் வெளியேற்றிருந்தாலும் மக்களை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் வந்த பிறகுதான் வருமுன் காப்பது என்பது எந்த எந்த இடங்களில் நாம் வந்து எந்தெந்த விஷயங்களை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு செய்வதுதான் சரியான விஷயம் இருக்கும் நான் வந்து பதிவு செய்ய விரும்புறேன்.
சுந்தர், நீங்க சொன்னீங்க இத, நான் என்னுடைய கேள்வியை அடுத்து தான் வச்சிருந்தேன். அதாவது வந்து மழை இவ்வளவு அதிக பொழியும் அப்படிங்கிறதுக்காகவாது மெட்ராலஜிக்கலுடைய ஆய்வுகள் நமக்கு இருக்கு, அந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு கொடுக்குது, நீங்க கொடுக்கலங்கிறதையும் இங்க சுட்டி காண்பிச்சிருக்கிறீங்க. என்னுடைய கேள்வி அதை ஒட்டியே இப்ப நிலச்சரிவு பகுதி இல்ல நிலச்சரிவு நீங்க வல்னரபிள் ஏரியான்னு சொன்னீங்க இல்லையா, இல்ல ஃபர்ஸ்ட் கேட்டகரியில இருக்குன்னு, அந்த மாதிரி முன்னாடியே கணிக்கக்கூடிய அளவுல அறிவியல் ரீதியாக ஏதாவது மெக்கானிசம்ஸ், அதாவது இந்த அட்லீஸ்ட் இந்த மழைப்பொழிவுக்கு இந்த பகுதியெல்லாம் பாதிக்குங்கிற அளவுக்கான மெக்கானிசம்ஸ் நம்ம கிட்ட இருக்கா?
நிச்சயமா இருக்குது. நீங்க வந்து அதாவது இந்த நேரத்துல இப்படி நிலச்சரிவு ஏற்படும் நம்மளால கணிக்க முடியாது. ஆனால் இந்த பகுதியெல்லாம் நிலச்சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ள பகுதி நம்மளால கணிக்க முடியும். அதுக்கான அறிவியல் நம்மகிட்ட இருக்குது. நிலச்சரிவு நடக்கும் பொழுதே மோஷன் சென்சார்ஸ்லாம் வச்சு நிலச்சரிவு நடக்குங்கிற சமிக்கையெல்லாம் நம்மளால கொடுக்க முடியும். அது வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல நடக்கும். ஆனால் இந்தந்த பகுதியெல்லாம் வல்னரபிள் ஹாட்ஸ்பாட்ஸ், நிலச்சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ள பகுதியில் நம்மளால நிச்சயமாக முன்பே கணிக்க முடியும். நான் தான் சொல்றேன், 30 டிகிரி இன்க்ளேஷன்ல ஒரு மலைச்சரிவுல போய் நீங்க பில்டிங் கட்டக்கூடாதுங்கிறது ஒரு அடிப்படை எல்கேஜி படிக்கிற புள்ள சொல்லும். 30 டிகிரி இன்க்ளினேஷன் ஒரு மலையில போய் வீடு கட்டினீங்கன்னா அந்த நிலப்பரப்பை நீங்க வந்து சமன்படுத்தி நிலப்பயன்பாடை மாற்றி நீங்க வீடோ ரெசார்ட்டை கட்டினீங்கன்னா நிலச்சரிவு ஏற்படத்தான் செய்யும். அதுக்கு நீங்க வந்து PhD இன் லேண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் படிச்சிருக்க வேண்டாம், சாதாரண எல்கேஜி படிக்கிற பிள்ளை வந்து சொல்லும். ஸோ நாம என்ன சொல்றோம்னா, இதை கண்காணிப்பதற்கு அல்லது நடவடிக்கை எடுப்பதற்கான அறிவியல் நம்மகிட்ட வந்து இருக்குது. அதை செய்வதற்கான முனைப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம வந்து கேட்கணும். ஏன்னா கேரளா முதல் முறையாக சந்திக்கவில்லை. இது முதல் முறையாக கேரளா சந்திக்கிறது, இப்பதான் நிலச்சரிவு சந்திக்குதுன்னு சொன்னா கூட ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். 2018, 2020, 2022, 2024 தொடர்ச்சியாக, அதாவது அளவு வேணா மாறுபாடாக்கலாம் ஒழிய வேறுபாடாக்கலாம் ஒழிய, ஆனால் தொடர்ச்சியாக நிலச்சரிவு சந்தித்து வருகிறது. என்னன்னா இங்க என்ன பிரச்சனைனா, ஆளக்கூடிய அரசுகளுக்கு ஒன்றியத்திலையும் சரி ஏதாவது சரி, நீங்க வந்து அவர்களுக்கு அதாவது கிளைமேட் சேஞ்ச்னா என்ன, லேண்ட்ஸ்லைட்னா என்ன, இல்லாட்டி நீங்க மிக மிக இளமையான மலைகள் வந்து இமயமலை, ஹிமாலயாஸ் வந்து மோஸ்ட் யங் மவுண்டன்ஸ். அங்க போய் நீங்க சார்தாம் ப்ராஜெக்ட்ல நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு கிளைமேட் சேஞ்சை பத்தியும் நிலச்சரிவை பத்தியும் உங்களுக்கு என்ன தெரிகிற கேள்வி வரும்ல. நீங்க எப்படி வந்து அதை போட முடியும்? உத்தராஞ்சல், இமாச்சல பிரதேசல நீங்க ஆக்சுவலா எதுவும் செய்யாம டிஸ்டர்ப் பண்ணாம விட்டு விட வேண்டிய மாநிலங்கள். அங்க போய் நாங்க 8 வழிச்சாலை போடுறோம், 4 வழிச்சாலை போடுறோம், டனல் போடுறோம், அதை போடுறோம், இதை போடுறோம்னு சொன்னா இன்னைக்கு நமக்கு வந்து கேரளாங்கிறனால ஒரு விழிப்புணர்வு வந்து பெரிய அளவு செய்தி வெளிவருது. தினம் தினம் ஹிமாச்சல் பிரதேசத்துலயும் உத்தராஞ்சல்லையும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டே இருக்கு, சின்ன அளவிலான நிலச்சரிவுகள் ஏற்பட்டே இருக்கு. நமக்கு எப்பயுமே உத்தராஞ்சல் பற்றி
இன்னைக்கு தரவுகளை தேடி பார்க்கும்போது 2015க்கு அப்புறம் அதிகாரப்பூர்வமான டாக்குமெண்ட்ஸே இல்லை.
இல்ல.
லேண்ட்ஸ்லைடிங் இன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 2015 தான் இருக்கு. நான் இன்னைக்கு ரிசர்ச்க்காக பேப்பர்லேருந்து தேடுறேன், தேடுறேன், கிடைக்கவே இல்லை.
ஏன் தெரியுமா? அது 2013 வந்து உத்தராஞ்சல்ல கேதார்நாத் பகுதியில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு 20,000 பேர் பாதிக்கப்பட்டாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து உயிர் நீத்தார்கள். அப்ப கூட ஒரு இதெல்லாம் சொன்னாங்க, நாங்க பறந்து பறந்து மக்களை காப்பாற்றணும்லாம் வந்து சொன்னாங்க. ஸோ அந்த அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பிறகு நிலச்சரிவுகளை பற்றிய தரவுகளை அரசு வெளியிடுவதை குறைச்சிக்கிட்டே வருது. அதுதான் முக்கிய விஷயம் சுட்டி காட்ட விரும்புறேன். ஏன்னா கேதார்நாத், பத்ரிநாத் மிக மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது உத்தராஞ்சல் அந்த 2013 நிலச்சரிவுல மிக கடுமையாக. அது வந்து கிளவுட் பஸ்னால நடைபெற்ற ஒரு நிலச்சரிவு. அதாவது மேக வெடிப்பு மாதிரி கிளவுட் பஸ் நடக்கும். கிளேசியர்ஸ்ல பனிமலைகள் உருவாகி தண்ணி தேங்கி இருக்கும். ஓரளவுக்கு தண்ணி போனதுக்கு அந்த லேக் வந்து வெடிச்சிரும். அது வெடிச்சு தண்ணி சடசடன்னு கீழே வந்து அதுல ஏற்பட்ட நிலச்சரிவுல எனக்கு தெரிஞ்ச அதிகாரப்பூர்வமற்ற தகவல்ல கிட்டத்தட்ட 15,000 பேர் உயிரிழந்தார்கள் என்கிற ஒரு தகவல் வந்து சொல்லு. 10,000 பேர் குறைந்தபட்சம் இருப்பாங்க. நாம கூட அதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். அப்படிப்பட்ட அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பிறகு நிலச்சரிவுகளை பற்றி தரவுகள் பொது வெளியில் கிடைப்பதில்லை. இதுதான் நம்ம அறிவியல் பூர்வமா அணுகுவதா ஒரு விஷயத்த. அறிவியல்னா என்ன, என்ன நடந்துச்சு அதை வந்து சயின்டிபிக்கா நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும். என்ன நடக்கக்கூடாது அதை எப்படி தடுப்பதை சயின்டிபிக்கா அப்ரோச் பண்ணணும். அப்ப மாதவ காட்கில் குழுவும் சரி, கஸ்தூரிரங்கன் குழுவும், இது வந்து சுந்தரராஜனோ இல்ல பூவுலக நண்பர்களோ இல்ல வேற யாரும் சேர்ந்து உருவாக்கிய குழு அல்ல. இது expert committee formed by union government. அப்ப அவர்கள் அறிவியல் பூர்வமாக செய்த ஒரு விஷயத்தை கூட உங்களால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்றால் இதை மனிதர்களால் உந்தப்பட்ட நிலச்சரிவு என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்ல முடியும் கேள்வியை நான் வந்து கேட்க விரும்புறேன்.
எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியுடைய ட்விட்டர்ல நான் செகண்ட் பேராகிராஃபை மட்டும் படிக்கிறேன், ரொம்ப முக்கியமானது. Our country has witnessed an alarming rise in landslides in recent years. The need of the hour is a comprehensive action plan to address the Growing frequencies of natural calamities in our ecological fragile regions அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது அதிகமா இப்ப நிலச்சரிவுகள் நடக்குது, அதனால இந்த இயற்கை பேரிடரை வந்து நாம கட்டுப்படுத்த இல்லை பாதுகாக்க அதுல இருந்து நம்ம வந்து தவிர்த்து கொள்றதுக்கான விஷயங்களை நம்ம ரொம்ப காம்ப்ரிஹென்சிவா ஒருங்கிணைந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆக்ஷன் பிளான் வேணும் அப்படிங்கிறார். நம்ம அதற்கான பாலிசி மேக்கிங்ல அல்லது அதற்கான பட்ஜெட் அலோகேஷன்ஸ்ல எல்லாம் அரசு எந்த அளவிற்கு முனைப்பு காட்டுது? Climate global warming, climate change இப்ப கிளைமேட் எமர்ஜென்சியா மாறிடுச்சு உலக அளவுல. ஆனால் நாம் அதுக்கெல்லாம் எவ்வளவு நகர்ந்திருக்கிறோம்?
ஏங்க நான் ஒன்றும் செய்யவே இல்லைங்க. ரொம்ப வருத்தத்தோட சொல்றாங்க, இந்தியாவிற்கான காலநிலை மாதிரிகளே கிடையாது, இந்தியாவுக்கான Climate மாடல்ஸ் கிடையாது. நீங்க Climate model இருந்தால் தான் ப்ரெடிக்ட் பண்ண முடியும், எவ்வளவு மழை பெய்யும், எப்படி புயல் வரும், எப்படி காத்தடிக்கும், எங்க வறட்சி வரும், எங்க பனி பெய்யும், எங்க குளிரடிக்கும், எங்க வெப்பம் அதிகம். இந்தியாவுக்கான கிளைமேட் ஏற்கனவே இந்தியா மாதிரியான வெப்பமண்டல பகுதிகளுக்கு காலநிலை மாற்றத்தை கணிப்பது மிக மிக கடினமான விஷயம். ஏன்னா டிராபிக்கல் கண்ட்ரீஸ்க்கு வந்து நீங்க வெதரை ஃபோர்காஸ்ட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்படி கஷ்டமான விஷயத்துல இந்தியாவுக்குன்னு தனித்துவமான காலநிலை மாதிரிகள் இல்லாமல் நம்ம ஐரோப்பால இருந்தும் அமெரிக்கால இருந்தும் சேட்டலைட்ல இருந்தும் ஆஸ்திரேலியால இருந்து வெதர் மாடல்ஸ் இருந்து வாங்கி நம்ம கணிக்க ட்ரை பண்ணிருக்கோம். இதுவே முதல்ல பிழையான விஷயம். ஏன்னா இந்தியாவுக்கான Climate மாடல்ஸை உருவாக்கணும்னு சொல்லி நான் கிட்டத்தட்ட 10 ஆண்டுக்கு மேல கோரிக்கை வச்சு வரோம். இது வரைக்கும் இந்தியாவுக்கான Climate மாடல் ரெடியாகவே இல்லை. நீங்க இந்தியாவுக்கான Climate மாடலே ரெடி ஆகாம நீங்க எப்படி போய் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து எடுப்பீங்க? அமெரிக்காவையும் லண்டனையும் யூரோப்பையும் நம்பிதான் நீங்க இருக்கணும். இந்தியாவுக்கான வானிலையை தீர்மானிப்பதில் பல்வேறு கூறுகள் வந்து இந்தியாவை சுத்தியே இருக்குது. இந்திய பெருங்கடல் இருமுனை, மாஜோ ஆசிலேஷன், MJ1 சொல்லுவாங்க, அதெல்லாமே இந்திய பெருங்கடல் பக்கத்திலே வந்து இருக்குது. அப்ப இதோட தாக்கம் இந்தியாவில் எப்படி இருக்கிற விஷயங்கள்லாம் எப்ப நமக்கு தெரிய வரும்னா இந்தியாவிற்கென காலநிலை மாதிரி உருவாக்கும் தான் தெரிய வரும். ஆனா நம்முடைய பார்வை, நம்முடைய குறிக்கோள்லாம் வேற எங்கேயோ இருக்குல்ல. நமக்கு வந்து பல விஷயங்கள் செய்ய வேண்டிய தேவையற்ற, அதாவது கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்கள் செய்ய வேண்டிய தருணத்தில் இந்தியாவிற்கு எது தேவையோ அதை செய்வதற்காக நாம் தயாராக இல்லை. அப்படி செய்ய தவறு விளைவைத்தான் நான் வந்து அரசுகள் செய்த தவறுன்னு நான் சொல்றேன். இந்தியாவுக்கான தனித்துவமான காலநிலை மாதிரிகள் இல்லாமல் இதை போன்ற விஷயங்களை முன்கணிப்பது என்பதோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது என்பதோ இயலாத காரியம், முடியாத காரியம்.
பேரிடர், இந்த நிலச்சரிவு மாதிரியான இயற்கை பேரிடரை சமாளிக்க இல்லை இன்னைக்கு தொழில்நுட்ப அளவுல நம்ம மீட்பு குழுவினர்கள், பேரிடர் மேலாண்மை அல்லது பேரிடர் மீட்பு குழு எந்த அளவிற்கு அதற்கு நாம எக்யூப்டா அல்லது தயாரிப்பு நிலையில இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கறீங்க நீங்க?
ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம். நேற்று அதிகாலை 2 மணிக்கு வந்து நிலச்சரிவு ஏற்படுது. நான் வந்து ஒரு 4:30-5 மணிக்கு நான் வந்து ட்விட்டர்ல வந்து பார்க்க ஆரம்பிக்கிறேன். காலையில எழுந்துச்சு நான் வந்து போஸ்ட் போடுறேன். மதியம் 3 மணி வரைக்கும் அந்த குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு வந்து நம்முடைய பேரிடர் மீட்பு குழுவினர் போக முடியவில்லை. இதுதான் நம்ம பேரிடர் மீட்பு குழுவோட லட்சணம், நம்முடைய நிலை அதுதான். அரக்கோணத்திலிருந்து டீம் போறாங்க, சூலூர்லேருந்து ஹெலிகாப்டர் போறாங்க ஒழிய அந்த ஊருக்கு, அந்த குறிப்பிட்ட அந்த ஊருக்கு மதியம் 3 மணி வரைக்கும் அந்த குழுவினர் செல்ல முடியாமல் 3 மணிக்கு மேலதான் போக முடிஞ்சுது. நீங்க இன்னைக்கு நிலச்சரிவு என்பது இந்தியாவில் மட்டும் நடக்கிறது கிடையாது, உலகம் முழுக்க பல்வேறு நாடுகள் நடக்குது. அப்போ மோஸ்ட் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் உலக நாடுகள்லாம் வந்துருச்சு. நீங்க இப்போ பிற ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், அமெரிக்க நாடுகளாக இருக்கட்டும், இல்லை ஜப்பான்ல இருக்கட்டும், அங்கெல்லாம் நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. ஒரு நிலநடுக்கத்தை எப்படி நாம் வந்து கணிப்பது அல்லது எப்படி ஏற்படும் என்பதை நாம் முன்கூட்டி தெரிந்து கொள்வது, அது மட்டும் இல்லாமல் நிலச்சரிவு ஏற்பட்ட பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கான தொழில்நுட்பங்கள் என்ன, அதற்கான பயிற்சிகள் என்னன்னு சொல்லி நீங்க ஒன்றும் கண்டுபிடிக்கலாம் தேவையில்லை. அங்க ஊர்ல கண்டுபிடிச்சிருக்காங்க, அதை நீங்க காப்பி அடிச்சா போதும், அதை நீங்க எடுத்து வந்து இந்திய வீரர்களுக்கு ட்ரெயின் பண்ணா போதும். அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். எங்களுக்கு எதெல்லாம் தேவையோ, எங்களுக்கு வந்து சிப்ஸ் சாப்பிட்ற தயாராக இருக்க முடியாது, இந்த மக்களுக்கு எது தேவையோ அது வந்து செய்வதற்கான தயாராக நாம் இல்லை. நம்முடைய பேரிடர் மேலாண்மை என்பதே மிகப்பெரிய பேரிடராக இருப்பது என்பதுதான் மிகப்பெரிய வருத்தம், மிகப்பெரிய கவலை நமக்கு.
பேசுவோம் சுந்தர்.